வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். ஜெர்மனியில் வாக்குரிமையை இழந்த பத்து மில்லியன் மக்கள். ஜெர்மனியில் கத்திக்குத்து தாக்குதல், எல்லைகள் மூடப்படும். ஜெர்மனியின் வருங்கால தலைவர் உறுதி. உலகில் அதிகம் பேர் சுற்றுலா செல்ல விரும்பும் நாடுகள் பட்டியலில் பிரான்சுக்கு மீண்டும் முதலிடம். வறுமையால் அதிகம் பாதிக்கப்படும் இங்கிலாந்து மக்கள். ஒரே ஆண்டில் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறிய பதிமூவாயிரம் புகலிட கோரிக்கையாளர்கள். வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் திகதியன்று நடைபெறவுள்ள கூட்டாட்சி தேர்தலில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு மில்லியன் german குடிமக்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக உள்ளனர். ஆனால் ஜெர்மனியில் வசிக்கும் பத்து மில்லியன் மக்கள் german குடியுரிமை இல்லாத காரணத்தால் வாக்குரிமையை பெற முடியாத நிலையில் உள்ளனர். இது ஜெர்மனியின் மொத்த மக்கள் தொகையின் பதினாலு சதவீதத்திற்கு சமமாகும். இந்த பிரச்சனையை பிரித்தானியாவைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பில் பட்டலாட் தனது வாழ்க்கை அனுபவத்தின் மூலம் எடுத்து காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஜெர்மனுக்கு குடிபெயர்ந்த அவர் அங்குள்ள பல அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். ஆனால் german குடிமகனாக இல்லாததால் அவரால் தேர்தலில் வாக்களிக்க இயலவில்லை. குடியுரிமை பெறுவதற்கான நிபந்தனைகள் தொழிலற்றோர் அல்லது குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு கடினமாக உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெர்மனியின் குடியுரிமை விதிகள் தற்போது தளர்த்தப்பட்டாலும் வெளிநாட்டு தோற்றத்துடன் உள்ளவர்களின் வாக்குரிமை விலக்கப்படுவது அதிர்ச்சி அளிப்பதாக அவர் கூறியுள்ளார். ஜெர்மனியின் பவேரியா மாகாணத்தில் உள்ள நகரில் அமைந்துள்ள மழலையர் பள்ளியொன்றை குறிவைத்து இருபத்தி எட்டு வயதான ஆப்கான் நாட்டு அகதி ஒருவர் தாக்குதல் நடத்தினார். அவர் கத்தியால் குத்தியதில் இரண்டு வயது குழந்தை ஒன்றும் நாற்பத்தி ஒரு வயது ஆண் ஒருவரும் கொல்லப்பட்டுள்ளனர். பலர் காயமடைந்துள்ளனர். german அரசியலில் எப்போதுமே புலம்பெயர்தல் முக்கிய பிரச்சனையாக கருதப்படும். ஏற்கனவே கிறிஸ்துமஸ் சந்தையில் அபுல் மோஸ்கின் என்னும் சவுதி அரேபிய நாட்டவர் நடாத்திய தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டதும் இருநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்ததும் அரசியலாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புகலிட கோரிக்கையாளர் தாக்குதல் நடத்தியுள்ளதால் german அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு உருவாகியுள்ளது. ஜெர்மனியில் பொது தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அடுத்த german அதிபராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடும் என நம்பப்படும் விடிக் மெர்ஸ் தான் தேர்தலில் வெற்றி பெற்றால் கடுமையான எல்லை மற்றும் புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளை கொண்டு வர இருப்பதாக உறுதியளித்துள்ளார். அனைத்து சட்டவிரோத புலம்பெயர்ந்தோருக்கும் german எல்லை மூடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். தவறாக வழிநடத்தப்பட்ட பத்து ஆண்டுகால புகலிட மற்றும் புலம்பெயர்தல் கொள்கைகளால் ஏற்பட்ட அழிவுகளை கண்டு வருகின்றோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவற்றை முடிவுக்கு கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது என்றும் அவர் கூறியுள்ளார்.
உலகில் அதிகம் பேர் சுற்றுலா செல்ல விரும்பும் நாடுகள் பட்டியலில் france மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உலகின் அதிகம் பேர் சுற்றுலா செல்ல விரும்பும் நாடுகள் பட்டியலில் france மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் சுற்றுலா பயணிகளை அதிகம் ஈர்க்கும் நாடுகள் பட்டியலில் france தான் முதலிடம் பிடித்துள்ளது. பிரான்சுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூறு மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளார்கள். ஸ்பெயினும் இந்த விடயத்தில் தங்களுடன் போட்டி போடுவதாக france சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஸ்பெயினுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வருகை புரிந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொன்னூற்றி நாலு மில்லியன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து மக்கள் வறுமையால் அதிகம் பாதிக்கப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இங்கிலாந்தில் வாழும் குடும்பங்களுக்கு வறுமை அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதாக I H V நடத்திய ஆண்டு கணக்கெடுப்பு தெரிவிக்கின்றது. கர்ப்ப காலத்திலும் அதற்கு பிறகும் தாய்மார்களின் மனநல பிரச்சனைகள் இங்கிலாந்து முழுவதும் உள்ள முக்கிய பிரச்சனை என்று I H V ஆய்வு காட்டியுள்ளது. எண்பத்தி ஆறு சதவீத சுகாதார அதிகாரிகள் இங்கிலாந்தில் வறுமை காரணமாக குடும்பங்களுக்கு கூடுதல் உதவி தேவைப்படுவதாக குறிப்பிட்டுள்ளனர். I H V தலைமைச் செயல் அதிகாரி அலிசன் கூறியதாவது: இங்கிலாந்தில் சமூக பிரச்சனைகள் அதிக அளவில் சுகாதார அதிகாரிகள் பணியில் அதிக அலைச்சல்களை ஏற்படுத்துகின்றன. குடும்பங்களில் வறுமை மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறைகள் அதிக உதவி தேவைப்படும் பிரச்சனைகளாக உள்ளன. வறுமை குழந்தைகளின் உடல் நலம், வளர்ச்சி மற்றும் நலனுக்கு தீய விளைவுகளை ஏற்படுத்துவதுடன் எதிர்காலத்தில் மனநலம் மற்றும் சமூக தனிமை போன்ற பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும் ஆபத்து அதிகம் என்று I H V தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பதிமூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு புகலிட கோரிக்கையாளர்கள் வெளியேறியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறியவர்கள் எண்ணிக்கை ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலோ அந்த எண்ணிக்கை பதினெட்டு தசம் ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. அதாவது ஏழாயிரத்தி இருநூற்றி ஐந்து பேர் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறியுள்ளார்கள். அவர்களில் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பேர் தாமாகவே சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் அரசால் வெளியேற்றப்பட்டவர்கள் என புலம் பெயர்தலுக்கான மாகாண செயலகம் தெரிவித்துள்ளது. இதுபோக சுவிட்சர்லாந்தில் சிறப்பு அகதிகள் நிலை கொடுக்கப்பட்ட உக்ரைன் நாட்டவர்களில் ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் தாமாகவே தங்கள் நாட்டுக்கு திரும்பியுள்ளார்கள்.
எனவே மொத்தம் பதிமூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு புகலிட கோரிக்கையாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் சுவிட்சர்லாந்தில் இருந்து வெளியேறியுள்ளார். இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.